புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி அருகேயுள்ள போசம்பட்டி கிராமத்தில் பெரிய நாயகி உடனுறை கைலாசநாதர் கோவில் மாசிமக திருவிழாவை முன்னிட்டு வடமாடு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் புதுக்கோட்டை, சிவகங்கை, trichy, madurai, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பதினோரு காளைகள் கலந்து கொண்டன. ஒன்பது பேர் கொண்ட குழுக்கள் ஒவ்வொரு மாடுகளையும் அடக்குவதற்கு இருபத்தைந்து நிமிடங்கள் அனுமதிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பரிசு, செல்போன் மற்றும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த வடமாடு ஜல்லிக்கட்டு போட்டியை ஏராளமான ரசிகர்கள் கண்டுகளித்தனர்.
பரிசெல்லாம் இல்ல. ஊர் சார்பாக சார்பாக ஐயாயிரம் ரூபாய் ஒரு செல்போனும். இந்த மாடை புடிச்சீங்கன்னா இன்னும் பத்து நிமிஷம் ஆச்சு மாடை விட்டு
மாடு வந்து கிரவுண்டுக்கு வந்து ஆறு நிமிஷம் தான் ஆயிருக்கு.
அவுத்து விட்டு அவுத்து விட்டு மாடு வந்து ஆறே நிமிடம் தான் ஆயிருக்கு. இருபத்தி ஐந்து நிமிடம் மொத்தம்.
புடி, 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 புடி. முடிஞ்ச போய் பாருங்க.
madurai மாவட்டம் கல்லம்பட்டி ஒன்பது நிமிடம் ஒன்பது நிமிடம் தான் இருக்கு. மாடை வந்து ஒன்பது நிமிடம் தான் இருக்கு. இந்த மாடை பிடிச்சி பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது. மாட்டுக்கு வந்து வாழை பிடிக்க கூடாதான். மாட்டை மாடை மாட்டை வாழை பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடிக்கணும்.
மண்ணையாவா? மண்ணையாவின் குடும்பத்தார்கள் ஒரு செல்போன்.
ஸ்டேஜுக்குள்ள வாங்க சார், டைம் முடிய போகுது. இப்பொழுது அருமையாக madurai மாவட்டம் கல்லம்பட்டி வெளிச்சித்தம் கருப்பசாமி கோவில் மாடு அருமையாக விளையாண்டு கொண்டிருக்கிறது. இளைஞரா காளைகளா? காளையா இளைஞர்களா? கருப்பசாமி கோவில் காளை. madurai மாவட்டம் கல்லம்பட்டி வெளிச்சித்தம் கருப்பசாமி கோவில் மாடு. மாடு புடிமாடு, மாடு புடிமாடு, மாடு புடிமாடு.